வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து ஐயா வணக்கம் ஐயா. எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பூரா வணக்கம். இந்த அகோதின்னும்பாங்க, சின்ன பிள்ளையிலேயே வந்து குடும்பத்தை விட்டு போட்டு ஏன்னா போய் வயசான பிறகுதே அகோதியாக போவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ இருக்கவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி, அதாவது ரூபா, நான் ஒரு அகோதி, நான் சுடுகாட்டில் வந்து மந்திரம் சொல்லுவேன், நான் அவங்களுக்கு எலுமிச்சம் பழத்தை பறக்க விடுவேன், இப்படி சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. அது குடும்பத்தோட சப்போர்ட்டாக வராங்களாமா. இது என்ன குடும்பத்தோட சப்போர்ட் வர்ற அகோதியெல்லாம் நாங்களும் பார்த்துருக்கோம்யா. எங்கள் ஊரில் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அது தேனி மாவட்டத்தில் சுருளி தீர்த்தம்னு இருக்குது. அதிலெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா குடும்பத்தோடலாம் இருக்க மாட்டாங்க, மலைக்குள்ளே பொந்துக்குள்ளே இருப்பாங்க தவம் பண்ணிக்கிட்டு. அதே உண்மையான அகோதி வீட்டுக்குள்ளே ஏசியை போட்டுக்கிட்டு குடும்பத்தோடு உக்காந்துக்கிட்டு, நான் ஒரு அகோதி, நான் வந்து இப்படி மந்திரம் சொல்லுவேன், எனக்கு எதுவுமே தேவையில்ல, பொண்டாட்டி வேணாம் எனக்கு இதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்க சாமியார் பத்தலைன்னு இருக்க இவங்களும் இப்போ இளைஞரும் இப்படி ஆயிட்டாங்க. ரூபா எப்படிடா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிக்கு வராங்க. கடைசியில் என்னன்னா, நான் ஒரு சாமியார், சாமியும் கேவலப்படுத்துகிறாங்க, மக்களையும் கேவலப்படுத்துகிறாங்க. நம்மளாம் எந்த ஊரில் இருக்கோம்னே தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். உட்காந்து எதுக்குத்தான் ஆண்டவன் நம்மளெல்லாம் படைச்சானே தெரியல. அந்த ஆண்டவனுக்கு உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், நல்ல வேளை அவர் கண்ணுக்கு தெரியலன்னு இருக்காங்க. கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா அழிஞ்சு போவீங்க. ஓலாய் போயிடலாம் போய் பொண்டாட்டி உள்ளே ஓட நல்லா வாழு, நல்லா ஒலை, நல்லா சம்பாரி. அதுக்கப்புறம் வயசாகினா நானுமே காசிக்கு போகலான்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஊர்லலாம் இருக்க முடியாது. காசிக்கு இன்னும் கொஞ்ச நாள் நானும் போய் அகோதி ஆக போகிறேன். அது இப்போ இல்லையா, ஏன்னா என் புள்ள குட்டியெல்லாம் பார்க்கணும், என் பேரன் பேரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? போங்கடா. இருக்க சாமியார் பார்த்தோன்னு இவங்க வேற வந்துடுறாங்க லோலாய் பழுக சித்திரவதை.